வணக்கம். வாங்கோ குயிக்காக ஒரு சலாட் செய்வோம். ஒரு பாத்திரம் எடுத்து அதில் உப்பு போடுறேன். சலாட்டுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், எண்ணெய் விடுறேன். அதோட இந்த சலாட் க்ரீம் விட போகிறேன். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சலாட் க்ரீம் உப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். நல்ல ஒரு கூடுதலாக புளிப்பாக தான் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். இந்த உப்பு கரைகிற அளவு நல்லா அடிச்சிட்டு இந்த வேகான் க்ரீம் தான் விட போகிறேன். இது நல்லா இருக்கும். நூற்றி ஐம்பது கிராம் இது நான் முழுக்க விடுறேன். ஒரு பெரிய செலரி, ரெண்டு கரட், ரெண்டு பெரிய கரட்டும் ரெண்டு மீடியம் சைஸ் ஆப்பிளும் துருவி வச்சிருக்கிறேன். அதை போட்டு தான் இதுக்குள்ள கிளற போகிறேன். அதால் இதை முதல் நல்லா கலந்து விடணும். இந்த க்ரீமை நல்லா கலந்த பிறகு செலரி, கரட், ஆப்பிள் இது மூண்டையும் பாருங்க என்ன ஒரு மெல்லியதாக துருவி வச்சிருக்கிறேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சலாட் நல்லா சூப்பராக இருக்கும். நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.